நீங்க காதுல கேட்கும் போது அது மறந்து போயிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அது மறந்துடும். நம்மளே நம்மளுடைய ஜாதகத்துல ஒரு யோகம் இருக்கா, நம்ம ஜாதகம் அதிர்ஷ்டம் இருக்கா? நிறைய பேர் கேட்பாங்க, என்னதான் இருக்குங்க என் ஜாதகத்துல அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, எங்களுக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி ஒவ்வொரு ஜாதகத்திலும் என்னென்ன கிரகங்கள் அதிர்ஷ்டமா இருக்கு, ஒரு யோகத்தை தரும், அது எப்ப தரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உங்களுக்கு இன்னைக்கு நம்ம சொல்றோம். சரி, எல்லாம் எடுத்து வச்சுட்டீங்களா? ஓகே. முதலில் ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது வந்து ஒரு ஜாதக கட்டம் அதிர்ஷ்டம் உள்ளதா இல்லையா என்பதை நம்ம எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது தான். நான் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கால புருஷ தத்துவத்துக்கு முதன்மையான ஒரு லக்னம் வந்து லக்னம் ராசி எல்லாமே மேஷம் தான் ஃபர்ஸ்ட். இன்னைக்கு எல்லாத்துக்குமே ராசி கட்டம் தெரியும். யாருக்குமே இன்னைக்கு வந்து ராசி கட்டம் அப்புறம் மேசத்திலிருந்தே எடுத்துக்கலாம், சரிங்களா? சரி, இப்போ மேசம் என்பது ஒண்ணு, மேசம் என்பது ஒண்ணு. அந்த கட்டத்திலிருந்து ஒண்ணு ரெண்டு மூணு நான்கு அஞ்சு, இந்த கட்டம் ஒண்ணு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இப்ப இந்த லக்னம் நம்ம முதல்ல வந்து லக்னத்தை தான் எடுக்கிறோம். இந்த லக்னத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பது, புரியுதுங்களா? ஒண்ணு அஞ்சு ஒன்பதுங்கிறது திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணு அஞ்சு ஒன்பது திரிகோணம். இந்த திரிகோணம் அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நான் அனுபவிப்பனா, பூர்வீக சொத்தை நான் அனுபவிப்பனா, இல்ல நான் ஏதாவது ஒரு நல்ல ஒரு பாக்கியம் இருக்கா எனக்கு, நல்ல தந்தை கிடைப்பாரா, நல்ல தந்தையின் சொத்தை நான் அனுபவிப்பனா, தாத்தா பாட்டியோடைய நான் பூர்வீக சொத்தை அனுபவிப்பனா, நான் பூர்வ புண்ணியம் செஞ்சிருக்கனா, இத்தனை கேள்விக்கும் பாத்தீங்கன்னா ஒண்ணு அஞ்சு ஒன்பது தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ உங்க லக்னம் எந்த லக்னமாக இருந்தாலும் உங்கள் லக்னம் ஒண்ணு அஞ்சு ஒன்பது. இப்ப வந்து உங்களுடைய மேச லக்னத்துக்கு செவ்வாய் அதிபதி இல்லைங்களா?
இந்த செவ்வாயுடைய அமைப்பு, செவ்வாயுடைய கிரகம், உங்க இப்போ உங்களுக்கு இந்த லக்னம், இந்த லக்னாதிபதி ஒன் இந்த ஒண்ணுலயோ இல்ல ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திலேயோ ஒன்பதாம் இடமாகிய தனுசுலயோ இருந்தால் நீங்க மிக அதிர்ஷ்டசாலியான ஒரு ஜாதகம். உங்களுக்கு நான் சொல்லும் போது ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் போட்டாதான் உங்களுக்கு தெளிவா திரும்பவும் நான் சொல்ல முடியும். அடுத்தது என்னுடைய லக்னம் வந்து மேச லக்னமா இருக்குங்க. ஓகே, ரிஷப லக்னமா இருந்தா என்ன? ரிஷப லக்னமாக ஒண்ணுன்னு எடுத்துக்கணும். எப்போ எந்த லக்னமோ அந்த லக்னத்தை ஒண்ணா ஆக்கிட்டு அப்ப இங்க அஞ்சு வரும், இங்க ஒன்பது வரும். அப்போ இந்த லக்னத்துக்கு உடைய அதிபதி சுக்கிரன். அப்ப உங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் அதிபதி இந்த கிரகம் கன்னியிலேயோ மகரத்திலேயோ இருந்தால் திரிகோணத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்ப இந்த திரிகோணம் பெற்ற ஜாதகம் எப்படினாலும் ஜெயிச்சிருவீங்க. எந்த கட்டத்துல இருந்தாலும் சரி, தட்டு தடுமாறியாவது நீங்க ஒரு ஜெயிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு, திடீர் அதிர்ஷ்டம் வரும். சரி, இப்ப எனக்கு இதுல வந்து எந்த அமைப்புலையும் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுடைய லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துடைய அதிபதிகள், இப்ப உங்களுடைய ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி, மேச லக்னத்துக்கு இங்க, அப்ப இவங்களுடைய நட்சத்திரம் இப்ப இது வந்து சூரியன். சூரியன் என்றால் கிருத்திகை, உத்திரம், உத்ராடம், இந்த நட்சத்திரத்துல உங்க லக்னம் அமைஞ்சிருக்கா? புரியுதா உங்களுக்கு? அடுத்தது இப்ப நம்ம இங்க வந்து அஞ்சாம் அதி ஒன்பதாம் அதிபதியோட நட்சத்திரத்துல லக்னம் அமைஞ்சிருக்கா? இப்படி எந்த லக்னமோ அந்த லக்னத்துக்கு ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல உங்களுடைய லக்னாதிபதி இருந்தால் அதுவும் அதிர்ஷ்டம். அப்படி எங்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த உங்களுடைய லக்னத்துக்கு அஞ்சு ஒன்பது இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நட்சத்திரத்துல இருந்தாலும் ஓகே தான். புரிஞ்சுதுங்களா? சரி, அதையும் மீறி எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த கிரகங்களின் பார்வை இருக்கான்னு பாருங்க. இப்ப மேச லக்னமா இருந்து அந்த அந்த செவ்வாய் உங்களுக்கு நாலுல கடகத்துல இருக்காரு இப்படி வச்சுக்கோங்க. அந்த நாலுல கடகத்துல இருக்கும்போது உங்களுக்கு அஞ்சாம் அதிபதியாகிய சூரியனோ இல்ல ஒன்பது குடையவராகிய குருவோ உங்க கடகத்துல இருக்கக்கூடிய இந்த லக்னத்தை பார்த்தால் கண்டிப்பா அதுவும் உங்களுக்கு பலம் பெறும். இதுதான் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு ஜாதகம். எந்த சூழ்நிலையிலும் தப்பிக்கக்கூடிய ஜாதகம் இது. புரியுதுங்களா? இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா?
டவுட்ஸ் இருந்தால் கால் பண்ணுங்க நம்பருக்கு.
ஓகே, உங்களுக்கு ஏதாவது இதுல வந்து உங்களுக்கு டவுட் கேட்கணும், அதை பத்தி உங்களுக்கு விரிவா தெரியணும்னா மேல இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம், வாட்ஸ்அப் பண்ணலாம். Double nine double four triple five seven nine seven, triple nine four three zero double five eight zero. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்தது, இப்ப நம்மளுடைய ஜாதகத்துல
ம்.
லக்ன புள்ளின்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்துல அடுத்தபடியாக ஒரு லக்னாதிபதி நான் எடுக்கிற காரியம் பலமா இருக்கா இல்லையா, என்னுடைய எடுக்கிற காரியம் நான் நல்லா சக்சஸ் பண்ணுவேனா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் எல்லாத்துக்குமே உதாரணம் மேஷத்தை எடுத்துக்கிறேன், அடுத்தடுத்து உங்களுக்கு நான் சொல்லிட்டு வரேன். இப்போ இங்க சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா? இப்ப இந்த ஒன்பது கிரகங்கள் உங்க லக்ன புள்ளி என்றால் என்னன்னா, உங்க லக்னம் எந்த கிரகத்தின் அடிப்படையில் இருக்குது. இப்போ ஒரு மேச லக்னம் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால், செகண்ட் டாபிக்,
இது வந்து இப்போ ரெண்டாவது டாபிக் ஃபர்ஸ்ட் டாபிக் வரும். இது என்ன டாபிக் வரும்?
ஒரு ஜாதகத்துல லக்ன புள்ளி எந்த நட்சத்திரத்தில் அமைந்தால் அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு பலமா இருக்கா, எந்த ராசி பலமா இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
ஓகே.
ஓகேங்களா? சரி, இப்போ